செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே அச்சிறுப்பாக்கம் பஜார் வீதியில் கங்கை என்பவர் அடகு கடை நடத்தி வருகிறார். நகை மீட்பதற்காக பணிபுரியும் மேனகா என்ற பெண்ணிடம் நேற்று மூன்றரை லட்சம் பணம் கொடுத்துள்ளார். அந்த பெண் அச்சிறுப்பாக்கம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு நகை மீட்பதற்காக வங்கிக்கு உள்ளே சென்று வங்கி அதிகாரியிடம் கேட்டுள்ளார். இரண்டு லட்சம் ரூபாய் வட்டியுடன் தேவைப்படும் என தெரிவித்துள்ளனர். இவர் வைத்திருந்த மூன்றரை லட்சம் ரூபாயில் இரண்டு லட்சத்தை கையில் வைத்துக் கொண்டு மீதமுள்ள ஒன்றரை லட்சத்தை அவர் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனத்தின் சீட்டுக்கு அடியில் வைத்துள்ளார். இதனை நோட்டமிட்ட நான்கு மர்ம நபர்கள் வண்டியின் சீட்டின் அடியில் உள்ள லாக்கை உடைத்து அதில் வைத்திருந்த ஒன்றரை லட்சம் ரூபாயை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். வங்கியிலிருந்து வெளியே வந்த பெண் இருசக்கர வாகனத்தின் சீட்டு லாக் உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்பு மேனகா அச்சிறுப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததன் பேரில் அச்சிறுப்பாக்கம் போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து தேடி வருகின்றனர். வண்டியின் சீட்டின் லாக்கை உடைத்து பணம் திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் உள்ளது. ஆட்கள் நடமாட்டம் நிறைந்த பகுதியில் பட்ட பகலில் திருடி சென்றுள்ளது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.